இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் அடுத்த அறுபது நாட்கள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே மனதில் குதூகலம் தான். காரணம் என்னவென்றால் கும்பராசிக்காரர்கள் எவ்வளோ அடித்தாலும் கத்துனது கிடையாது, ஓட என்ன ஆகும்னா நல்லா நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க. கும்பராசிக்காரர்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு பாருங்க. போட்டு ஜிபே வந்ததுக்கு என்னங்க திடீர்னு இவ்வளோ பெரிய காசு போட்டீங்க, பக் மனசுக்கு பக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற குரு பகவான் ரெண்டு பதினொன்று கூடியவர் என்பதால் தனஸ்தானாதிபதி பணம் ஒன்றும் சொல்ல ஒரு பிரச்சனை என்னவென்றால் ராசியிலே ராகு, ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த டிசம்பர் ரொம்ப ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் கும்பராசிக்காரர்கள். பெயர் கெடும், தேவையில்லாத மெசேஜ் வரும். தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, மொட்டை மாடிக்கு வர ஒன்று வந்தால் தயவுசெய்து ஒரு பரிசு வேணால் ஒன்று வேண்டான்ட்டு விட்டுறணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் அடுத்த அறுபது நாட்கள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே மனதில் குதூகலம் தான். காரணம் என்னவென்றால் கும்பராசிக்காரர்கள் எவ்வளோ அடித்தாலும் கத்துனது கிடையாது, ஓடுனது கிடையாது. ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, உலகில் உள்ள கும்பராசிக்காரர்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் அதுலேருந்து ஒரு நூறுரூபாய் எடுத்து சாப்பிட்டு வருவாங்களே தவிர வேறு எதுவும் தெரியாது அவங்களுக்கு. திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இவ்வளவு நல்லவனாக இருந்தும் என் வாழ்க்கையில் ஏன் இறைவா நல்லதே நடக்க மாட்டேங்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வளர்ந்த மரங்கள், நேராக இருக்கும் மரங்கள் தான் முதலில் வெட்டப்படுகிறது. வளைந்த மரங்களை யாரும் வெட்டுவதில்லை, நேராக இருக்கிற மரங்களை தான் வெட்டுறாங்க. அதுதான் பயன்பாட்டிற்கு நல்லது. ரொம்ப நேர்மையாக இருக்கிறவங்கள தான் முதல்ல அட்டாக் பண்ணுது இந்த காலம். அவ்வகையில் கும்பராசிக்காரர்கள் தான் எளிதிலேயே இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். அதுவும் கடந்த அஞ்சு வருஷமாக சாதாரண பாதிப்பெல்லாம் இல்லை, வீரபாண்டிய பாதிப்பு. காரணம் என்னென்னா பன்னிரெண்டுல சனி இருந்தார், அப்புறமா ராசியிலே உட்காந்து உயிரெடுத்தார், அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாம் இடத்துல போயிட்டு வக்ரமாயிட்டார். போனதுதான் போனையே, நல்லது பண்ணிட்டாவது போகலாம்ல. ஏற்கனவே தனஸ்தானத்தில் சனி இருக்கிறதே ஒரு ஆபத்து, இதில் ஒரு வக்கரம் வேற. அப்படின்னா என்ன ஆகும்னா நல்லா நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க. கும்பராசிக்காரர்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு பாருங்க. போட்டு ஜிபே வந்ததுக்கு என்னங்க திடீர்னு இவ்வளோ பெரிய காசு போட்டீங்க, பக் மனசுக்கு பக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? பின்ன என்ன சார், பணத்தை கண்ணால் பார்த்து ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சு. ரெகுலர் ரொட்டேஷன் பண்ணி நின்றுருக்கணும். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாகவே சொல்கிறேன். உங்களுடைய பண தட்டுப்பாடு இருக்கு இல்லையா சார், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் கிடைக்காத அன்பை போலத்தான் சரியான நேரத்தில் கிடைக்காத பணமும் பயனற்றது. ஆபத்துக்கு உதவாத அன்னம் அரும்பசிக்கு உதவாத சொல்கிறாங்க இல்லையா, தண்ணீர் தா தாகத்துக்கு உதவாத சொல்லுவாங்க. அரும்பசிக்கு உதவாத அன்னம் ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அப்படி வரிசையாக சொல்லுவாங்க. தாகத்துக்கு உதவாத தண்ணீர் இருந்தென்ன பயன்பாங்க. அந்த மாதிரி அவசரத்துக்கு உதவாத பணம் எதுக்குன்ற நான் புதுசாக ஒரு பணம் புது மொழி ஒன்று சொல்கிறேன். அவசரத்துக்கு உதவாத பணம் எதுக்கு? ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு பணம் கிடைக்கும், எல்லாமே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் கிடைக்கும். தீபாவளி முடிஞ்சு பத்து நாள் கழிச்சு போனஸ் கொடுப்பாங்க. பாஸ், தீபாவளி முடிஞ்சு பத்து நாள் ஆச்சு, நான் அடுத்த மாதம் இஎம்ஐக்கு வேணால் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தான் எல்லாமே லேட்டு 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 லேட்டு. அப்போது தீப இந்த நிலையெல்லாம் மாறுகிறது. இந்த டிசம்பருக்குள் ஒரு ஸ்டேபிளான கண்டிஷன் என்பது வருகிறது. கும்பராசிக்காரர்கள் காலை ஊன்ற தொடங்கிவிட்டார்கள். உங்களுக்குன்னு ஒரு முகவரி, எனக்குன்னு ஒரு அடையாளம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை போன்றவற்றை உருவாக்க தொடங்கிவிட்டார்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது பணம் பல வழிகளில் வருகின்ற பணம் சம்பாதிக்க கற்றுக்கிட்டாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் சார், எது நடந்ததோ இல்லையோ, இந்த சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே சேர்த்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருச்சு. இந்த உலகத்தில் எப்படி பொழைக்கிறோம்னு சொல்லி கொடுத்துருச்சு என்பதுதான் கும்பராசிக்காரர்களுடைய மனநிலை. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிறைய தடங்கல்களை கொடுத்தாலும் சம்பாதிக்கிற வழிகளை சொல்லித் தருகிறார். நண்பர்களே, சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கீப் ஆன் ஃபோக்கஸிங், ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் தொப்பை வளரும், நல்லா படிச்சுக்கிட்டே இருந்தால் புத்தி வளரும், தொழிலை பார்த்துக்கிட்டே இருந்தால் தொழில் வளரும். எதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அது வளரும். எதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அது வளரும். அப்போது கும்பராசிக்காரர்கள் தொழிலை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க. அதனால் தொழில் வளரப்போ காலைல நான் உங்களுக்கு சொல்லித்தர்ற ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இன்றைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்திரிச்சோன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பாருங்கள். சாயந்தரம் படுக்கும்போது இது மாறி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு படுங்க, கண்டிப்பாக மாறிடும். இது நீங்கள் டெய்லி பண்ணுங்க. அதே மாதிரி அதை பார்க்கும்போது தான் உங்கள் ஸ்டேட்டஸ் தெரியும். ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவாகுதுன்னு தெரியும், ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு தெரியும். ஸோ அந்த கும்பராசிக்காரர்களுக்கு அப்போது இந்த டிசம்பருக்குள்ள நிதி நிதி மேலாண்மை, நிதி நிர்வாகத்தை கற்றுக்கிறீங்க. அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற குரு பகவான் ரெண்டு பதினொன்று கூடியவர் என்பதால் தனஸ்தானாதிபதி, பணம், திரும்பவும் சொல்றேன், பணம் வருவதற்கான வழிகள் வருகிறது. ஆறாம் இடம் என்பது ஜாப் ஸ்கோப். அப்போது நான் இது வரைக்கும் இருந்த ஜாப் வேற, இப்போ நான் புது ஜாப் ஸ்கோப்புக்கு வந்திருக்கேன், என்னுடைய ஜாப் ஸ்கோப்பை மாற்றிட்டேன் போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. ஜாப் ஸ்கோப்பை மாற்றுறீங்க. அப்போது நான் ப்ரொடக்ஷனில் இருந்தேன் சார், குவாலிட்டி பார்க்க போகிறேன், குவாலிட்டியிலேருந்து சேல்ஸ் பார்க்க போகிறேன். நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அந்த இன்டர்னல் டிபார்ட்மெண்ட்குள்ளேயே ஜாப் சேஞ்ச் என்பது ஏற்படும். ஆறாம் இடம் என்பது புதிய பணி. அப்போ நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகம். ஆறாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழிலை பார்க்கிறார். தொழில் பிஸியாக இருக்கும். காலையில் நான் ஆரம்பிச்சது சார், இன்னும் எனக்கு வேலை முடியல அப்படிங்கிற மாதிரி பிஸியாகவே வச்சிருப்பார் இந்த குரு பகவான். உலகத்தில் நண்பர்களே, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. சில பேர் தான் பிஸியாகவே இருப்பாங்க. யாரெல்லாம் பிஸியாகவே இருக்கிறார்களோ அவர்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் சீக்கிரமாக கடனெல்லாம் முடிச்சிருவாங்க, சீக்கிரமாக அவங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருவாங்க. ஏன்னா பிஸியாகவே இருக்காங்கல்ல.
ஸோ அப்போ பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சீக்கிரமாக முன்னுக்கு வந்துருவீங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அயன சயன ஸ்தானத்தை பார்க்க குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த டிசம்பர் அந்த முப்பத்தொன்னுக்குள்ளே பிரிந்து போன உறவெல்லாம் சேர்ந்துடும். உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே உங்கள் அண்ணா தம்பி, உங்களோட அக்கா தங்க, உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து விடுகிறது. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், தனஸ்தானத்தை. ஸோ சுற்றி சுற்றி பணம் பணம் பணம்னே வருது. ஆக பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஏதோ ஒரு வழி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய போகுது. இது வரைக்கும் நான் இருந்தது வேறு சார், இப்போ நான் பணம் சம்பாதிக்கிற வழியை கற்றுக்கிட்டேன் சொல்லுவாங்க. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு. சில பேர் நம்ம நினைக்கும் போது என்ன நினச்சிக்கிறோன்னா, இப்பொழுது எனக்கு இந்த ஐடியா வந்திருக்கு, இப்போலேருந்து அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ளே இதை பண்ணுவேன். ஏன் நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க? அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னா அப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க? எதையுமே இன்னே ஒன்றே செய்தாலும் நன்றே செய், நன்றே செய்தாலும் இன்னே செய். அதோட வள்ளுவர் முடிச்சிட்டார். இன்னே செய், நான் சொல்கிறேன், இன்னே செய்தாலும் இப்போவே செய். உடனே இப்போ செய்யணும். இப்போ ஐடியா வந்தால் இப்போ செய்யணும். ஏன்னா நாளைக்கே அந்த ஐடியா ஆறுன கஞ்சி பழங்கஞ்சிம்பாங்க. நாளைக்கு அந்த ஐடியா மாறிடும். அந்த ஐடியா மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஐடியா வரும்போதே செஞ்சிடணும். அது என்ன ஆனாலும் சரி, அந்த தைரியம் உங்களுக்கு வேணும். இன்றைக்கி ஒரு ஐடியா வந்தது, இப்போயே செஞ்சிடணும். அது என்ன ஆனாலும் சரி, அந்த தைரியத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்கள் இது வரைக்கும் எல்லாம் சூப்பராக போச்சு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு வெளியே கண்டுபிடிச்சிட்டிங்க, ஏதோ ஒரு ரூட்டில் நீங்கள் மேலே வர போகிறீங்க, அது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு பிரச்சனை என்னவென்றால், ராசியிலே ராகு, ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் ஒரு ஆபத்தை தருவார். கும்பராசிக்காரர்கள் தயவுசெய்து என்னை கூப்பிடுங்க. முக்கியமாக நீங்கள் யாரெல்லாம் வந்து யுஎஸ்ஏ, கனடா மாதிரி வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்னை தயவுசெய்து அழையுங்கள். உங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக வரும். குளிர் பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள், பிரான்ஸு இந்த மாதிரியான நாடுகளில் இருக்கிறவங்கெல்லாம் என்னை கூப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலே ராகு இருக்கிறார். ராகு பகவான் குடும்பத்தை பிரிப்பார். டைவர்ஸு டைவர்ஸு டைவர்ஸு. காலையில் எந்திரிச்சா நைட் டைவர்ஸு, நைட்டு படுத்தா டைவர்ஸு, எந்திரிக்கும் போது டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டே எந்திரிப்பீங்க, படுக்கும் போது டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டே படுப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் கும்பராசிக்காரர்கள். பெயர் கெடும், தேவையில்லாத மெசேஜ் வரும். தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, மொட்டை மாடிக்கு வர ஒன்று வந்தால் தயவுசெய்து ஒரு பரிசு வேணால் ஒன்று வேண்டான்ட்டு விட்டுறணும். மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலான்னு செக் பண்ணிங்கன்னா மொட்டை மாடியில் அங்கே உங்களுக்கான பரிசு காத்திருக்காது, அபாயம் காத்திருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் போட்டிருப்போம். அந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி இந்த ஹோமங்களை பாருங்கள் டெய்லியும். அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த விஷ்ணுமாயா ஹோமத்தை பற்றி. அதில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ புக் பண்ணிக்கோங்க, ஹோமங்கள் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.